மாணிக்கமே என் மாளிகையின் மணி விளக்கே. அக்கா, உங்கள் மலரடிக்கு கோடா கோடி வந்தான செய்தேன். மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு மந்தாரை வெற்றிவேர் பாரிசாதம் சொல்லக்கூடிய உயர்ந்த மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் கழுவி பட்டால் எடுத்து விட்டு உயர்ந்த மலர்களை தங்களுடைய பாத்திரம் குவித்து தங்கையாக விளங்கிய மாணிக்கம் அநேக கோடி வந்தனம் செய்திருக்கேன்.
இந்த கதிரவன் வழியை
அக்கா
ஆதரவில்லத்தை ஆதரமா செலுத்தபடியால் என்றென்றைக்கும் சுக சேமமா வந்திருப்பா என்று.
அப்படி அவருடைய சின்ன வேண்டுகோள், என்னை அழைத்த சங்கதி என்னமோ எனது அக்கா, என்னை அழைத்த சங்கதி என்னமோ என்னமோ, என்னை அழைத்த சங்கதி சொல்ல தழைத்த சபை அக்கா சொல்லுமே பதில் இல்லுமே. அம்பாள் அம்பிகை அம்பாள் சொல்ல முடியானே. அதான் பெண் குழந்தைகளோடு விளையாடி அதாவது அரண்மனையில் இருக்க தருவாலே அது சீக்கிரமாக வரும்படி கட்டளை.
உண்மை. அடி மன்னவர் அழைத்தாரடி அடி மங்கையர் அடி மன்னவர் அழைத்தாரடி மங்கையை உனையாளத்தேன் மங்கையை உனையாளத்தேன்.
என்னக்கா சொல்றீங்க?
இன்று தினத்தில் சந்தோஷமுறையாக மன்னவர் வரும்படி கட்டளை.
அப்படியா?
மன்னவரை பார்க்கணும், பார்த்துட்டு வரேன்.
அப்படியா கட்டக்கா? ம்.
நாட்டில் இருக்க முடியாத மந்திரி யார் யார்?
சொல்லுங்கள் ராணியாரே.
டே மந்திரி, எங்க பரியாய மன்னவர் இருந்தால் இரண்டு மணியாற்றிகள் வந்திருக்கிறாங்கன்னு அறிக்கையாகட்டும்.
அம்மா சொல்லி வருகிறேன். மன்னவாரே.
டேய் மன்னவாரா?
பண்ணி வருடா மன்னவாரு.
ஏ அந்த அம்மா தான் சொல்லிச்சு.
என்னடா டேய்
உங்க 2 மணி ஆட்டியும் வந்து விட்டது.
மணி ஆட்டியா?
என்னம்மா?
மணி ஆட்டி இல்ல, மனை ஆட்டிகள்.
அது ஏதோ ஆட்டுங்க போங்க. வர சொல்லிட்டாரு வாங்கம்மா.
பார்க்கலாமா?
பாய் வா.
தலை
ஓ
உல்லாசருபரே உலகதோர் பிரதாபரே
உள்ள விட்டு சொருவுரே.
சமானநாதா சாட்டினேன் மலர் போட்டினேன். என் அந்த மன குந்த சீலா என் அழகு கேட்ட மனபாலம்
அந்த மன குணசீலா என் அழகு
என் அந்த மன குந்த சீலா அழகு கேட்ட மனபாலம் நல்ல மலரதை கொண்டு
<laughs>
மன்னவா, தங்களுடைய பொற்பரங்களுக்கு சுந்தரவல்லி வணக்கம்.
ஆமா. ம். நீ வாழ்வாய் வளம் பெறுவாயா.
என்ன கெட்டிக்கார முட்டாளு, அந்த கிழ பையனை அந்த
மகராசியா இரு.
ஆனால் தங்கச்சி வந்திருக்கிறா.
கிழ சக்காத்தி அம்மா நேரம் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க பாரு.
என்னது?
தங்கை வந்திருக்கா.
போனமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல.
ஒரே அடியாவா பண்ண முடியும்? ஏமா நீ வர?
பாரு பாரு.
போ.
பாப்பா வா பாப்பா. நான் ஒரே பக்கமா குத்தி விட்டுருவேன் பார்த்தேன், ரெண்டு பக்கமும் குத்துறாரு. பரவாயில்ல,
இருக்குது ஒரு ஆசை தானே.
ரெண்டு மனைவிக்குங்க.
என்ன அள்ளிட்டு போறாங்க?
நீ காசிராஜன் கம்முன்னு தான் இருக்கணும்.
டேய், நான் தான் அதுக்கு ஆசைப்படுறேன்னா.
நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
நல்லா இருக்கேன்.
நீங்கள் மகுட மூடி தரித்த மன்னவரே, சுவாமி மன்னவரே, மாமா, உங்கள் மலரடிக்கு கோடா கோடி வந்தானம் செய்தே. தன்னுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு உன் ஆசை பொண்டாட்டி அநேக கோடி வந்தானம் செய்திருக்கிறேன்.
மாணிக்கவல்லி,
மாமா
என் பாசம் பணிந்ததானே கண்மணி, பார்வதி வந்திருப்பாய் பெண்மணி.
கேமரா ஆளு கூட போயிட்டாரு. அப்படியே அடிக்கடி நல்லா இருக்காது வீடியோ போடுறதுக்கு.
அது இப்படியே பிடிக்கிறதுனால.
பேசிட்டே தான் நல்லா இருக்காது பார்க்க
பாசம் மிகவும் மனிதனா எந்த விதமான குறை இல்லாமல்
எந்த
சரியா?
மகராசியா இரு.
அப்படியே அவங்க போகிற தான் இருப்பாங்க, ஒன்றும் தப்பு
நான் என்னைக்கு நல்லா தாண்டா இருப்பேன். நான் செஞ்சு தருமம் அப்படி, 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 மனம் அப்படி. நான் என்னைக்குமே நல்லா தான் இருப்பேன்.
ஆமா.
அவர் சொல்றாங்களா தாம்பள?
பின்ன பண்ருட்டி பக்கம் போனா வேணாம்.
சொல்லு. மகராசியா இல்லையே?
பாட்டியதான் சந்தோஷம். அது சீக்கிரமாக அக்காவை என்னை எதற்காக வரும்படி கட்டளை.
அதானே
ஓஹோ, ஏண்டியா சுந்தரவல்லியா?
வரேங்க. கேளு தங்கச்சி கேட்டுட்டு.
ஒண்ணு இல்லப்பா.
என்னங்க என்னங்க பண்ற?
அவன் அரியா பையன் தானே, காலம்புற நம்பிக்கை இல்லாதே தான் குப்பை கொட்டுறேன்.
சரி சரி, அது இருக்கட்டும். எதுக்காக வர சொன்னு சொல்லியா?
அதுதானே
ஆஹா, மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டி கண்மணியாக திருமணம் செய்ய வேண்டி கண்மணியாக
என்ன சொல்றீங்க?
மகளாகிய அம்பாள் அம்பிகை அம்பாள் கேட்கி மூன்று பெண்களிலே மூத்த மகளாகிய அம்பாளுக்கு.
ஆமா. என்ன காரணமோ?
எங்கேயோ புடிச்சு.
நான் என்ன கேக்குறேன்னா, இன்னைக்கு வந்து ஆட்ட சமாசாரம் நான் கேட்க வந்தோம்.
ஓ, அது கேக்குறியா?
ஆமா,
உன் ஆம்பளை எனக்கு தேவசம்.
நம்மளுக்கே மூன்று பெண் குழந்தைகள் இருக்கிறது. ஏண்டி ஏண்டியே அம்பாள் அம்பிகை அம்பாள் என்று சொல்லக்கூடிய மூன்று பெண் குழந்தைகள் இருக்கிறது.
தேவசம் வர்றாப்பெல்லாம்.
அதுல மூத்த மகளாகிய அம்பாளைய திருமணம் செய்து வைத்தால், என்ன போல ஒரு நாட்டரசனுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் பெற்ற பிள்ளையோட பேர பிள்ளை ஆசை தேடலாம்னு ஒரு ஆசை. நீ என்ன சொல்ற பெத்தவ?
நான் என்ன சொல்ல போறேன் அண்ணாமலையா, ஆம்பளை பசங்க படிக்கட்டும் படிக்காத கூட இருக்கட்டும், அவனுக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு போகணும், வெளிநாட்டு
அதை நீ நம்பி இதை நான் நம்புறேன். நியாயம்.
ஏன்னா நீ மூன்று பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து
வேலைக்கு போகணும். லாரி மகாராஜா
இருங்க இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அதாவது ஆம்பளை பசங்க படிக்கட்டும், தரதுல கூட போட்டோம், அது சொன்னா கேட்காது, செல்லு நோண்டிக்கிட்டு ஓடுறான் ஓடுறான் சொல்றான் சொல்றாங்கிறானு, தூங்க மாட்டேங்கிறானு.
ஆ ஆமா.
அதனால அவசியம் பெண்கள் படிக்கணும்.
அந்த மாதிரி
ஆ
கட்டின கணவனை கையை விட்டாலும் கற்ற கல்வி கை
அட போதும் பெண்களுக்கு
ஓடுறான். அது எத்தனை காசு அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு.
ஆ
இப்ப எல்லாம் கார் ஓடுறது, கப்பல் ஓடுறது, ஏர் ஓடுறது, ஏரோப்ளேன் ஓடுறது பெண்கள் தான்.
ஆ உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நாட்டை ஆண்டவங்க பெண்கள் தான். அதனால பெண்களை பத்தி இழிவா பேசக்கூடாது. அதனால நான் என்ன சொல்றேன், பெண்கள் அவசியம் படிக்கணும்.
ஆ ஆமா.
ஒரு குடிகார கம்யூனிட்டி வாக்கப்பட்டதுல அவங்க
ஆ
வாரிங்க
அங்க அனுப்பி விட்டுட்டு, ஏய் சரி, அதான் பொட்டை பிள்ளைங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணாதான்
வாடி பஸ் வாடி ரோட்ல
ஆ
மாமனாரு மாமியாரு நாத்தனாரு அவங்க கிட்ட எப்படி குடும்பம் நடத்தணும், அவங்க எதை சொன்னாலும்
ஆமா
அப்படியே பேசிக்கிட்டு சங்கரம் ரொம்ப.
நம்ம வீட்டுல கோபப்படுதுங்கள இப்ப பிள்ளைங்க, அதுக்கு ஏத்த மாதிரி அங்க போனா அது பக்குவம் வரணும்.
ஆமா. எதுக்கு எடுத்தாலும் ஏன் இஷ்டம், ஏன் இஷ்டம்.
நம்ம வீட்டுல சொல்லிட்டு இருக்கலாம், அங்க போல சொல்லாமா, அதுக்கேற்ற பக்குவம் வர வரைக்கும்.
ஆ ஆ
அதனால இன்னும் ஒரு 2-3 வருஷம் ஆகட்டும், காலேஜ் படிப்புலாம் முடிக்கட்டும், தனியார் கம்பெனிக்காக ஒரு வேலைக்கு போற அளவுக்கு படிச்சாதான் கல்யாணம்.
ஏண்டி இப்ப எங்கடி அந்த பக்கம் போயிட்டு வர? இங்க ஏன் இடத்துல பேசுற நீ?
நான் பாத்துக்கிறேன் மகாராஜா.
என்ன நீ பாத்துட்டு போற? என்ன நீ பாத்துட்டு போற?
என் பொண்ணு
ஐயோ இந்த பிரச்சனைய
சரி,
என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றேன்?
இல்ல என்ன சொல்ற?
நம்மளுக்குள்ள வாக்குவாதம் வேணாம். நம்மளுக்குள்ள வாக்குவாதம் வேணாம்.
ஆ
மகளாக விளங்குறோம், அம்பால கூப்பிடுவோம்.
ஆ
கல்யாணம் பண்ணிக்கிறேன் படிக்கிறேன்னு கேட்போம்.
ஆ
படிக்கிறேன்னு சொன்னா படிக்க வைக்கணும்.
ஆ
கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்கிட்டா, ஏ தம்பி
ஆ.
வாவ், வா வேலை, வா வேலை, வா வேலை, நான் பார்த்துக்கிறேன்ட்டான்.
மாப்பிள்ளை பாக்குறது ஏன் வேலை, ஐயர் பாக்குறது ஏன் வேலை, சாமான் சட்டி எடுக்கிறது ஏன் வேலை, ஜவுளி எடுக்கிறது ஏன் வேலை, எல்லாம் என் தலைமையில தான்.
ஆமா
இந்த கிழமைய கொட்டி வச்சுட்டான் மட்டும் வீட்டுல வெத்தலை பாக்கு போட்டு உட்காந்துருக்கு.
ஆமா, எப்படி இருந்தாலும்
எது எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை எனக்கு உடம்பு சரியில்லை. அப்படியே சங்கராபுரத்துல.
அந்த கீரனூர் ராசி.